அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம். இத்திருக்கோயிலில் பல்வேறு காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம். இத்திருக்கோயிலில் பல்வேறு காலிப்பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.ramanathar.hrce.tn.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம். இத்திருக்கோயிலின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க ஒரு நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, திருக்கோயில் பணியாளர் காலி பணியிட அறிவிப்பு 2025 அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல்கள், விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வட்டம் மற்றும் நகர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் காலியாக உள்ள கீழ்காணும் விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு நேரடியாக நியமனம் செய்ய இந்து மதத்தை சார்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்கள் www.hrce.tn.gov.in மற்றும் www.ramanathar.hrce.tn.gov.in ஆகிய வலைதளங்களில் கட்டணம் இல்லாமல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 12/3/2025. கீழே இதற்கான பணியிட எண்ணிக்கை, சம்பள விகிதம், கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் தமிழ் புலவர், பணியிட எண்ணிக்கை 1, சம்பள விகிதம் 18,500 முதல் 58,600, பே மெட்ரிக்ஸ் 22 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். கல்வி தகுதி மாநிலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தில் BA literature அல்லது BA அல்லது MA அல்லது MA literature பட்டம் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் மற்றும் திருமுறைகளை ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்ததாக பிளம்பர் ஒரு காலி பணியிடம் 18,000 முதல் 56,900 என்ற அடிப்படையில் பே மெட்ரிக்ஸ் 19. இதற்கான கல்வி தகுதி அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனம், அதாவது ITIயில் வழங்கப்பட்ட பிளம்பர் பாடப்பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் தொடர்புடைய பிரிவில் 5 ஆண்டுகள் அனுபவம் அல்லது 2 ஆண்டுகள் தொழில் பழகுனர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது காலி பணியிடம் காவலர் 18 காலி பணியிடங்கள் 15,900 முதல் 50,400, பே மெட்ரிக்ஸ் 17 என்ற அடிப்படையில். இதற்கான தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக கருணை இல்லம் காப்பாளர் பெண் ஒரு காலி பணியிடம். இதற்கான சம்பள விகிதம் 15,900 முதல் 50,400. இதற்கான கல்வி தகுதி தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக துப்புரவு பணியாளர் 27 காலி பணியிடங்கள் 10,000 முதல் 31,500 என்ற அடிப்படையில். இதற்கான கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக தூர்வை பணியாளர் 26 காலி பணியிடங்கள் 10,000 முதல் 31,500 என்ற அடிப்படையில். இதற்கான கல்வி தகுதி தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். கால்நடை பராமரிப்பு 2 காலி பணியிடங்கள் 10,000 முதல் 31,500. கல்வி தகுதி தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் 623526 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இந்த காலி பணியிடங்களுக்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் 1/7/2025 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவை. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்டக்கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணியிலிருந்து பொது ஸ்தாபனங்களிலிருந்து பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள் ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க இயலாது. எந்த ஒரு திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள் அரசு பணி மற்றும் பொது ஸ்தாபனங்களில் இதர திருக்கோயில்களிலிருந்தும் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். திருக்கோயில் நிர்வாக நலனுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ராஜகந்தாலும் தெய்வீகத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவத்தினை www.hrce.tn.gov.in மற்றும் www.ramanathar.hrce.tn.gov.in என்ற இணையதளத்திலிருந்து மட்டுமே பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். வலைதளத்தில் உள்ள விண்ணப்ப படிவம் அல்லாது வேறு வடிவில் தட்டச்சு செய்தோ நகல் எடுத்தோ வேறு வடிவங்களிலோ பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒன்றுக்கு மேற்பட்ட பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக பதிவிறக்கம் செய்து விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். தேர்வு செய்யப்படும் பணியாளர்கள் இத்திருக்கோயிலின் உப கோயில்களுக்கும் உப நிறுவனங்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார்கள். தொற்று நோய், உடல் மற்றும் மனநிலை குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். விண்ணப்பதாரர்கள் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள், கூடுதல் சான்றிதழ்கள், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை மற்றும் நன்னடத்தை சான்று போன்ற பிற ஆவணங்களின் நகல்களை சுய சான்றொப்பமிட்டு இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்பும் போது மேல் உரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயரை குறிப்பிட்டு பதிவு அஞ்சல் மூலம் அனுப்பப்பட வேண்டும். இவ்வாறு பல்வேறு வகையான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியுள்ளவர்கள் தெளிவாக இந்த நிபந்தனைகளை ஒரு முறை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான பெயர் என எழுதி பெரிய எழுத்துக்களில் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் நேர்முக தேர்வுக்கு அழைப்பாணை அனுப்ப ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 12/3/2025. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கீழேயே விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்ய இங்கு கிளிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமநாதபுரம் மாவட்டம். விண்ணப்பிக்க, மீண்டும் பதிவிறக்கம் செய்ய அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிக்க இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல விண்ணப்பதாரர் பெயர், விண்ணப்பதாரரின் தகப்பனார் பெயர், டேட் ஆஃப் பர்த் மற்றும் கைபேசி எண், தற்போதைய நிரந்தர முகவரி, விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் செலக்ட் பண்ண வேண்டும். அப்புறம் இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி பதிவிறக்கம் செய்க இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் பதிவிறக்கமாகும். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். QR கோடோட வந்திருக்கு. நீங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த பேரு, father name, date of birth போன்ற விவரங்கள் எல்லாமே இங்க வந்திருக்கு. முகவரியும் இங்க வந்திருக்கு. இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைக்க வேண்டும். கடைசியாக இடம், தேதி குறிப்பிட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம். திருப்பி இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என்றால் இந்த பேஜிலே வந்தீங்கன்னா இங்கே கொடுத்திருக்காங்க மீண்டும் பதிவிறக்கம் செய்ய. இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க கொடுத்திருக்கக்கூடிய மொபைல் நம்பர் அப்புறம் உங்க டேட் ஆஃப் பர்த் இரண்டையுமே என்டர் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா திருப்பியும் உங்க விண்ணப்ப படிவம் ஓப்பன் ஆகும். அதை நீங்க பிரிண்ட் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு குறிப்பிடப்பட்டுள்ள தேதிக்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.